இன்று செங்கல்பட்டு கலெக்டர் ஆபீஸ் முன்பு ஆசிரியர்கள் நூதன முறையில் போராட்டம். ஆசிரியர் நியமனம் தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களை கொண்டு காலி பணியிடங்களை நிரப்புக் கோரி கண்களில் சிவப்பு ரிப்பன் கட்டி போராட்டம் நடந்தது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஆசிரியர் நியமன தேர்வு நடைபெற்றது. இதில் இருபத்தைந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் தேர்வு எழுதினர். தேர்வு எழுதி கடந்த பன்னிரண்டு ஆண்டுகளாக பணி வாய்ப்புக்காக காத்திருக்கும் ஆசிரியர்களில் வெறும் இரண்டாயிரத்து எழுநூற்று அறுபத்தெட்டு பேர் மட்டுமே காலி பணியிடங்களை நிரப்புவதாக தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களைக் கொண்டு முழு காலி பணியிடங்களையும் நிரப்ப வேண்டுமென கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மேல வந்து நீ- நீதி கிடைக்கணும், எங்களுக்கு எங்களுக்கு நீதி மறுக்கப்படுது அப்படின்ற காரணத்துக்காக தான் வந்து இதை இதை கட்டி நாங்கள் நூதன முறையில் கேட்குறோம். தமிழக அரசு முதல்வர் ஐயா அவர்கள் அஹ், தயவு கூர்ந்து எங்களுக்கு பணி வாய்ப்பினை வழங்கி ஒவ்வொருத்தவங்களுடைய வாழ்வாதாரத்தையும் மேம்படுத்தணும். அடித்தட்டு மக்களுடைய வாழ்க்கையை அஹ், கா.